ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மிஷனரி பகத்சிங் அவர்கள் முதல் முதலாக ரட்சிக்கப்பட்டார். அவர் ரட்சிக்கப்பட்ட பின்பு கனடாவில் உள்ள வின்னிபெக் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு ஆலயத்துல போயிட்டு அவரு ஆராதனையில கலந்துக்கிறார். நம்மள மாதிரி இன்னைக்கு எப்படி நம்ம ஆலயத்துல ஆராதனையில கலந்துக்கிறோமோ அதே மாதிரி அவர் ஆலயத்துல கலந்துக்கிறார். ஆராதனை முடிஞ்சிருச்சு, அவர் வெளியில வர்றாரு. வெளியில வரும்போது ஒருத்தர் ஓடி வர்றாரு. ஓடி வந்து அவர் கையை இறுக பற்றிக்கிறார். இறுகமா புடிச்சுக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, நீங்க ஏன் இந்தியாவுக்கு போக கூடாது, போய் அங்க ஏன் ஊழியம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா அது நம்மளை புடிச்சிட்டு இந்தியாவுக்கு போக கூடாது, ஊழியம் செய்யக்கூடாதுன்னு கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு, நான் ஒரு என்ஜினியர், நான் படிச்சுட்டு இங்க என்ஜினியரிங் ப்ரொஃபஷன் செய்யறதுக்காக வந்திருக்கேன், என்னை பார்த்து நீங்க ஊழியத்துக்கு போன்னு சொல்றீங்களே, அது மட்டும் இல்லாம எனக்கு திக்குவாய், என்னால சரளமா பேச முடியாது, அது மட்டும் இல்லாம ஸ்டேஜ் ஃபியர் எனக்கு அதிகம், ரொம்ப பயப்படுவேன் நான், நாலு பேருக்கு முன்னாடி நிக்கிறதுனாலே தட தட தடன்னு எனக்கு உதறும், என்ன போய் ஊழியத்துக்கு அழைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கடந்து வந்துடுறாரு. கடந்து வந்த அப்புறம் அவருடைய காதுகளில் இரண்டு ஆண்டுகளாக அதே குரல், நீ ஊழியத்துக்கு இந்தியாவுக்கு ஏன் போக கூடாது, ஏன் இந்தியாவுக்கு போக கூடாதுன்னு அவர் காதுல அந்த குரல் கேட்டுக்கிட்டே இருக்கு. அவர் கடவுள்கிட்ட போராடிட்டே இருக்கிறார். ஆனா அவரால் எதுவுமே செய்ய முடியல. இறுதியா கடவுள்கிட்ட அவர் மன்றாடுறாரு, கடவுளே, நான் இதுவரைக்கும் சம்பாதித்த அத்தனை பணத்தையும் நான் உங்களுடைய ஊழியத்துக்காக கொடுத்துடுறேன், இதுக்கப்புறம் நான் சம்பாதிக்கிறதையும் புதிதாக ஊழியத்துக்கு வர அத்தனை ஊழியங்களையும் நான் தாங்குறேன், தயவு செய்து என்ன ஊழியத்துக்கு மட்டும் அழைக்காதீங்க அப்படின்னு பிரேயர் பண்றேன். அப்ப கடவுள் அவருக்கு என்ன வெளிப்படுத்தாருன்னா, உன் பணம் எனக்கு வேண்டாம், நீயே வச்சுக்க, எனக்கு யார் வேணும், நீ தான் வேணும், உன் பணம் எனக்கு வேண்டாம், நீ தான் வேணும் அப்படின்னு தீர்க்கமா கடவுள் சொன்ன பின்னாடி அவர் ஊழியத்திற்காக தன்னை ஒப்புக் கொடுக்கிறார். அவர் மூலமாக லட்சக்கணக்கான மக்கள் உலகம் எங்கிலும், ஏசியால மட்டும் இல்ல உலகம் எங்கிலும் பல்வேறு இடங்களில் ஆண்டவரை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆத்தும அறுவடையை அவர் செய்தார். கடவுளின் அழைப்பு என்பது மிக நேர்த்தியானது. யாருக்கு எப்ப அந்த அழைப்பு வரும் நமக்கு தெரியாது. கடவுள் அழைத்தால் அந்த அழைப்பிலிருந்து நாம் தப்பிக்கவும் முடியாது. இப்ப சிலர் எப்படி சொல்லுவாங்கன்னா, என் குடும்பத்துல மூத்த பையன், கடவுள் எனக்கு கொடுத்த ஈவு, அதனால நான் கடவுளுக்கு அந்த மகனை அவருடைய ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கிறேன்னு நினைப்பாங்க. இன்னும் சிலர் எப்படின்னா, நம்ம குடும்பத்துல இருந்து ஒருத்தவங்க சபையில இருக்கும்பா, அப்பதான் நமக்கு மரியாதை, பவர் நம்மகிட்ட இருக்கும், அதனால நம்ம குடும்பத்துல இருந்து ஒருத்தவரை ஊழியத்துக்கு ஒப்புவிக்கலாம். இன்னும் சிலர் எப்படி நினைப்பாங்கன்னு சொன்னா, இவனுக்கு படிப்பே வரமாட்டேங்குது, இவன் உருப்படுறதா தெரியவே இல்லை, இவனுடைய எதிர்காலத்தை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்கு, பேசாம இவனை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துடலாம். இப்படி விதமாக நாம என்ன பண்றோம், எண்ணிக்கொள்கிறோம். ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கறதுக்கு நாம ஆசைப்படுறோம். ஆனா கடவுளின் அழைப்பு இருந்தாதான் அந்த ஊழியம் சிறப்பாக இருக்கும். நம்ம ஆசைப்பட்டு ஒப்பு கொடுக்கறதால தான் இன்னைக்கு திருச்சபைகள் வேறு விதமா இருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தரின் அழைப்பு என்பது மிக உன்னதமானது. இன்றைய நாளுக்காக நமது பி எல் சி சபை கொடுத்திருக்கிற நிருப பகுதி அது பரிசுத்த லூக்கா எழுதிய நிருபம் பதினாலாம் அதிகாரம் வசனங்கள் பதினாறு முதல் இருபத்தி நாலு வரை. இங்க ஒரு மிகப்பெரிய விருந்தை பத்தி ஒரு உவமை சொல்லியிருக்கிறாங்க. இப்பெல்லாம் ரீசன்ட் டேஸ்ல விருது என்பது அடிக்கடி நடக்குது. சின்ன சின்ன விஷயங்களை கூட பார்ட்டி வைக்கலாமா, உடனே பார்ட்டி எப்போ அப்படின்னு கேட்கிற ஒரு கல்ச்சருக்குள்ள வந்திருக்கும். ஆனா கடவுளுக்கு அப்பயே தெரிஞ்சிருக்கு போல இருக்கு, இவங்களுக்கு பார்ட்டின்னு சொன்னாதான் விஷயமே புரியும். அதனால நம்ம பார்ட்டி மூலியமாக விஷயத்தை சொல்லிடலாம்னு சொல்லிட்டு ஒரு மகா பெரிய விருந்தை பத்தி ஒரு உவமை சொல்றாரு. இந்த விருந்தை குறித்து தான் நாம் இன்றைய தினத்துல தியானிக்க போகிறோம். முதலாவதாக இந்த விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் யார் என்பதை பார்க்கலாம். எடுத்தவங்க வாசிங்க. லூக்கா பதினாலாம் அதிகாரம் வசனங்கள் பதினாறு பதினேழு. ஒரு மனுஷன் பெரிய விருந்தை ஆயத்தம் பண்ணி அநேகரை அழைப்பித்தான். விருந்து வேளையில் தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ அழைக்கப்பட்டவர்களிடத்தில் போய் எல்லாம் ஆயத்தமாய் இருக்கிறது, வாருங்கள் என்று சொல் என்று அனுப்பினான். இப்ப இப்ப இருக்கிற கல்ச்சர்ல நம்ம எல்லாம் ஒரு காலத்துல எல்லாம் வீடு வீடா போய் இன்விடேஷன் கொடுத்தோம். இப்ப எல்லாம் வாட்ஸ்அப் கல்ச்சர் வந்துருது. நம்ம என்ன சொல்றோம், உங்களுக்கே தெரியும், எல்லாரும் பிஸியா இருக்கும், நேர்ல வந்து அழைக்க முடியல, நேர்ல வந்ததா நினைச்சு இந்த இன்விடேஷன் நீங்க எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடுறோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அநேகரை அழைப்பித்தார். அழைப்பு முன்னாடியே கொடுத்தாச்சு. அழைப்பு கொடுத்துட்டு அப்புறம் என்ன செய்யறாரு, விருந்து வேலை வந்த போது திருப்பியும் ஒரு ரிமைண்டர் கொடுக்குறாரு. அழைப்பு கொடுத்தாச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு விருந்து. அந்த நேரத்துல திருப்பி என்ன பண்றாரு, ஊழியக்காரரை நோக்கி எல்லாம் ஆயத்தமா இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அவர்களை என்ன பண்றாரு, இன்வைட் பண்றாரு. சோ இப்பெல்லாம் நம்ம மேரேஜ் வச்சிருக்கவங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிடுறாங்க. இன்விடேஷன் யாருக்கெல்லாம் அனுப்புறோமோ அவங்க எல்லாம் சேர்த்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் அந்த மேரேஜ்க்காக அங்க இன்விடேஷன் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரிமைண்டர் போட்டே இருப்பாங்க. இது கல்யாணம் முடிஞ்ச உடனே ஒரு thanks மெசேஜும் போட்டுருவாங்க. இப்ப இருக்கிற கல்ச்சர் அது. அங்க அந்த கல்ச்சர்ல அன்னைக்கே இருந்திருக்கு பாருங்க. இயேசு கிறிஸ்துக்கு தெரியும், அவர் படைத்த மக்கள் நம்மளோட மூளை எப்படி வேலை செய்யும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் விருந்துக்கு இன்விடேஷனும் கொடுத்துட்டு விருந்து ஆயத்தமா இருக்கு வாங்கன்னு திருப்பி கூப்பிட்டுருக்கிறாரு. இந்த விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், இவங்க தான் கிடையாது, யூதர்கள் சொல்ல முடியாது, படிச்சவங்க பணக்காரவங்க அப்படிலாம் கிடையாது, அநேகர் அழைச்சிருக்கிறாரு. இந்த அழைப்பு உங்களுக்கு எனக்கு இருக்கா? நமக்கு இருக்கு. இந்த பூமியில நம்ம மனுஷனா பிறந்தோம், நமக்கு ஒரு இன்விடேஷன் வந்துச்சு, கிறிஸ்டினா அவங்கப்பா, இயேசு கிறிஸ்து நல்லவர்ப்பா, அவர் ஏத்துக்கோங்கப்பா, நமக்கு ஒரு இன்விடேஷன் வந்தது. அந்த இன்விடேஷன் நம்ம ஏத்துக்கிறதால தான் இந்த ஆலயத்துக்கு உட்கார்ந்துருக்கோம். இன்விடேஷன் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. அதுக்கு அடுத்தது இந்த விருந்தோட நோக்கம் என்னன்னு பார்க்கலாம். விருந்து நம்ம அழ-, வைக்கிறோம், ஒண்ணு பர்த்டேவா இருக்கும், இல்லைன்னா பாஸ் பண்ணா கூட விருந்து. இன்னைக்கெல்லாம் தூங்கி எழுந்தாலும் விருந்து தான் அப்படி போயிட்டு இருக்கு. பட் இந்த விருந்தின் நோக்கம் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்கு உங்களை அழைத்தார். எதுக்காக விருந்துக்கு அழைத்தாரு? இப்ப நம்ம விருந்துக்கு அழைச்சாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு நோட் எடுத்து பார்ப்போம். அவங்க நம்ம வீட்டுக்கு எவ்வளவு வச்சாங்க அதை செக் பண்ணிட்டு, அவங்க ஐநூறு ரூபா வச்சிருக்காங்களா, சரி நம்மளும் அதே ஐநூறு ரூபாய் அடுத்த புள்ள இருக்கா, இல்லை இதான் கடைசி ஐநூறு ரூபாய் நிறுத்துவோம், அதுக்கு மேல ஒரு ரூபாய் வச்சா திரும்பி வராது. அப்படி கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம விருந்துக்கே போவோம். ஆனா இந்த விருந்துக்கு அவர் அழைத்தது நம்மகிட்ட எதையும் வாங்குறதுக்கு இல்ல, நமக்கு கொடுக்கறதுக்கு. என்னத்தை கொடுக்கறதுக்கு? ரட்சிப்புங்கிற ஒரு ஐடென்டி கார்டை கொடுக்கறதுக்கு. கிறிஸ்துவின் சாயலில் நம்மளை படைச்சார், எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த இடத்துல கிறிஸ்துவின் மகிமை சாயல்ல படைக்கப்பட்ட நாம் அவருடைய மகிமையை பிரதிபலிக்கிறவங்களாக இருக்கணும். அப்படி அவருடைய மகிமையை நம்ம பிரதிபலிக்கணும்னா நமக்கு ரட்சிப்புங்கிற ஒரு ஐடி கார்டு வேணும். இப்ப நம்ம ஒரு டூர் போறோம்னு வச்சுக்கோங்க, ஃபாரின் டூர் போறோம்னா நமக்கு என்ன தேவைப்படுது? ஒரு பாஸ்போர்ட் தேவைப்படுது. இருக்கிறதுலயே மிக கிரேட்டஸ்ட் பாஸ்போர்ட் எது தெரியுங்களா? இருக்கிற கண்ட்ரிலேயே ஜப்பான்ல இருக்கிற பாஸ்போர்ட் தான் இருக்கிறதுலே பயங்கரமான, அது என்ன சொல்றது, பவர்ஃபுல்லான passport. More than one ninety one கண்ட்ரீஸ்க்கு visa இல்லாமலே போகக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பாஸ்போர்ட். ஆனா இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற ரட்சிப்பு என்கிற பாஸ்போர்ட் நூத்தி ஒரு தொண்ணூத்தோரு கண்ட்ரி மட்டுமா போக முடியும், அதை தாண்டி பரலோகத்துக்கே போக முடியும். அப்பேற்பட்ட பாஸ்போர்ட்டை கொடுக்கறதுக்கு அந்த விருந்துக்கு என்ன பண்றாரு, நம்மள அழைக்கிறார். சோ அதனால விருந்துக்கு அழைப்பதன் நோக்கம் அந்த பாஸ்போர்ட்டை கொடுக்கறதுக்கு. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், எத்தனை பேர் பரலோகத்துக்கு போற பாஸ்போர்ட் வச்சிருக்கீங்க? கை தூக்கி இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இதே கேள்விய நான் வேற மாதிரி கேட்கிறேன். உங்க ஏத்தாப்புல உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க பரலோகத்துக்கு போவாங்களா அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டேன்னு வச்சுக்கோங்க. உங்க பக்கத்து வீட்டுக்காரு பரலோகத்துக்கு போவாரா அப்படின்னு கேட்டா, அவனா இவன் பரலோகத்துக்கு போய் அவ்வளவுதான், பூமியே தாங்கல, பரலோகத்துக்கு போனா குருட்டாப்புல அப்படிதான் நம்ம சொல்லுவோம். நம்ம பரலோகத்துக்கு போறோமா என்னவே தெரியாது, ஆனா அடுத்தவன் பரலோகத்துக்கு போவானா மாட்டானாங்கிறத மட்டும் நம்மகிட்ட எப்பவுமே தெளிவு இருக்கும். அந்த அளவுக்கு விசேஷித்தவர்கள் நாம். இந்த பரலோகத்துக்கு நம்ம போறோங்கிறது இந்த பைபிள்ல மிக விசேஷமா ஒரு டூர் பிளான் மாதிரி கொண்டாடப்பட்டது. அது யாரோட வாழ்க்கையிலன்னு பாத்தீங்கன்னா எலிசாவோட வாழ்க்கையில. எலிசா பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் படுவார் என்பது அவருக்கும் தெரியும், அவருக்கு அடுத்து வருகிற எலியாவுக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாம எரிகோவுல இருக்கிற தீர்க்கதரிசன புத்திரர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். பெத்தேல் தீர்க்கதரிசன புத்திரர் ஒரு பெரிய கூட்டத்துக்கே தெரியுது. இப்ப நம்ம ஒரு டூர் மட்டும் போறோம்னு வச்சுக்கோங்களேன், நான் டூர் போறேன் டூர் போறேன் டூர் போறேன் டூர் போறேன் டூர் ஃபுல்லா நம்ம நினைச்சிருவோம். டூர் போறது கூட என்ன பண்ணுவோம், வீட்டுக்கு தேவையான இருக்கா, ஏதாவது வாங்கி வைக்கணுமா, எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு போவோம். இந்த எலியாவும் அப்படிப்பட்ட ஒரு அரேஞ்ச்மெண்ட் தான் பண்ணாரு. எலியா அந்த பிரயாணம், ஒரு நீண்ட பிரயாணம் கடவுள்கிட்ட போக போறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தது. அவருக்கு போறதுக்கு முன்னாடி எலிசாட்ட கேக்குறாரு, அப்பா நான் கிளம்புறேன், உனக்கு என்ன வேணும்? அப்ப என்ன கேக்குறாரு எலிசா, ரெண்டத்தனையான ஆவியை தரத்தை கொடுங்கன்னு கேக்குறாரு. அந்த வரத்தை அவர் கொடுத்துட்டு அவர் போயிடுறாரு. அவருடைய பிரயாணம் எல்லாருக்கும் தெரிந்திருந்தது. நம்மளுடைய பரலோக பிரயாணம் யாருக்காவது தெரியுமா?
ஸ்கெடியூல் இருக்கா நமக்கு? நம்ம போறோம், நம்ம என்னத்தை கொடுத்துட்டு போக போறோம்? என்கிட்ட இருக்கிற ஆசீர்வாதத்தை ரெண்டத்தனையா நான் கொடுத்துட்டு போக போறேனா? அப்படின்னா என்கிட்ட எந்த விதமான ஆசீர்வாதம் இருக்கிறது? பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த நாளிலே நம் ஆலயத்துக்கு வருவது மட்டும் முக்கியம் அல்ல, நாம் பரலோக ராஜ்யத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய முக்கியமான ஒரு பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கோம். அந்த பயணத்துல நம்மளோட ப்ரோக்ராம் ஸ்கெடியூல் என்ன, நம்மளோட ஐட்னர் என்ன, நம்ம போகும்போது என்னத்தை கொண்டு போக போறோம், என்னத்தை விட்டுட்டு போக போறோம் என்பது மிக மிக முக்கியமானது. இந்த அழைப்பு பரலோகத்துக்கு எடுத்து செல்வதற்கான அழைப்பு. மூன்றாவதாக, விருந்தில் கலந்து கொள்ள தகுதியானவர்கள் யார்? வசனத்தை லூக்கா பதினாலாம் அதிகாரம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப நம்ம யாருக்கெல்லாம் இன்விடேஷன் தெரிஞ்சு போச்சு, எல்லாருக்கும் உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்தாச்சு. இன்விடேஷனோட நோக்கம் நமக்கு ஒரு பாஸ்போர்ட், ரட்சிப்பு என்ற பாஸ்போர்ட்டை கொடுக்கறதுக்கு. ரெண்டு, அடுத்து அந்த பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு, என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும்? எடுத்தவங்க வாசிங்க பதினெட்டாம் வசனம், பத்தொன்பதாம் வசனம், இருபதாம் வசனம்.
எல்லாரும் போதிக்கப்பட்டிருந்தார்கள். ஒருவன் ஒரு வயலைக் கொண்டேன், நான்
வயலை கொண்டேன், அதை பார்க்க வேண்டும், என்னை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்றான்.
வேறொருவன் ஏர்மாடுகளைக் கொண்டேன்,
வேறொருவன் ஐந்தேர் மாடுகளை கொண்டேன்,
அதை சோதித்துப் பார்க்கப் போகிறேன்.
அதை சோதித்து பார்க்க போகிறேன்,
மன்னிக்கும்படி வேண்டுகிறேன்.
என்னை மன்னிக்கும்படி வேண்டுகிறேன் என்றான்.
வேறொருவன்
வேறொருவன்
விவாகம் பண்ணி
பெண்ணை விவாகம் பண்ணினேன்,
கூடாது என்றான்.
அதனால் நான் வரக்கூடாது என்றான். மூணு பேர் இங்க வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். முதலாவது, எனக்கு வயல் இருக்குப்பா, என்னால வர முடியாது. எனக்கு ஏர்மாடு இருக்குப்பா, என்னால வர முடியாது. எனக்கு திருமணமாய் குடும்பம் இருக்குப்பா, வர முடியாது. அப்போ இயேசுவின் அழைப்புக்கு வருவதற்கு தடையா இருப்பது எது? முதல்ல சொத்து. எனக்கு சொத்து இருக்கு, நான் சொத்தை பார்க்கணும், வர முடியாது. ரெண்டாவது, எனக்கு வேலை இருக்கு, தலைக்கு மேல வேலை இருக்கு, நிக்க நேரம் இல்லை. சண்டே ஒரு நாள் தான் எனக்கு ரெஸ்ட், அன்னைக்கும் ஆலயத்துல வந்து உட்கார்றதுக்கு என்னால முடியாது. I need to take rest. அப்படிதான் இன்னைக்கு நம்ம யோசிக்கிறோம். வேலை. மூன்றாவது உறவு. யூத கலாச்சாரத்துல திருமணமான உடனே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க போக கூடாதுன்னா, அதான் சேர்ந்து இல்ல, அந்த கணவன் யுத்தத்துக்கு தான் போறதுக்கு விதிவிலக்கு இருந்தே தவிர விருந்துக்கு போகணும் போக கூடாதுன்னு விதிவிலக்கு இல்லை. ஆனா இங்க என்ன பண்றாரு, அதை பயன்படுத்திக்கிறார். நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சட்டங்களை வளைச்சுப்போம். அப்ப இவர் என்ன சொல்றாரு, எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, எனக்குன்னு பொறுப்பு மனைவி இருக்கு, அதனால என்னால விருந்துக்கு வர முடியாது. இந்த பூமியில நம்ம வாழும் பொழுது நாம் பல்வேறு காரணங்களுக்காக இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் அழைப்பை நம்ம ரிஜெக்ட் பண்றோம். அழைப்பு வர்றதே பெரிய விஷயம். நம்மளெல்லாம் ஒரு ஆள் மதிச்சு அழைப்பு கொடுக்குறாரு. இதுல நம்ம என்னவோ கடவுளோட பெரியவர் மாதிரி இந்த பூமியில இருந்த ஆஸ்திகள் மீது மனதை வைத்துட்டு நம்ம என்ன பண்றாங்க, ரிஜெக்ட் பண்றாங்க. இந்த வேதத்துல ஒரு அழைப்பை பத்தி நான் இப்ப தியானிக்கலாம். ஆபிரகாமுக்கு எத்தனை அழைப்பு வந்தது? ரெண்டு அழைப்பு. முதல் அழைப்பு எந்த அதிகாரத்துல கொடுக்கப்பட்டிருக்குன்னா, அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் வசனங்கள் ரெண்டு மூன்று மூன்று நான்கு வாசிங்க. அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ரெண்டு மூணு நாலு. எதை விட்டு புறப்பட சொன்னாரு? தேசத்தையும் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா. கம். நம்ம பத்திரிகை வச்சு என்ன பண்ணுவோம்? கண்டிப்பா வந்துருங்க. வீட்டுக்கு யாராவது வந்தா வாங்க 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 அப்படிதான் கூப்பிடுவோம். அப்ப எப்படி கூப்பிடுறாரு? வான்னு சொல்லி கூப்பிடுறாரு. நெக்ஸ்ட், அப்பொழுது அவன் கல்தேயர் தேசத்தை விட்டு புறப்பட்டு காரானூரிலே வாசம் பண்ணினான். இந்த வசனத்தை விட்டுட்டு நேரா வந்து ஆதியாகமம் பதினோராவது அதிகாரத்துக்கு வாங்க. முப்பத்தோராவது வசனத்தை எடுத்து வாசிங்கன்னா, தேராகு தன் குமாரனாகிய ஆபிரகாமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாகிய லோத்தையும் தன் குமாரன் ஆபிரகாமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராளையும் அழைத்து கொண்டு அவர்களுடைய ஊர் என்கின்ற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு புறப்பட்டான். இங்க அழைப்பு யாருக்கு வந்தது? ஆபிரகாமுக்கு. புறப்படுறது யாரு? தேராகு, ஆபிரகாமோட அப்பா. யூதர் வம்சத்துல அப்பாவுக்கு தான் முதலிடம். ஒருவேளை அந்த முதலிடத்தை இவரே எடுத்துக்கிட்டு நானும் வரேன்னு சொல்லிட்டு குடும்பத்தை எல்லாத்தையும் கூட்டிட்டு அவரு புறப்படுறாரு. கானான் தேசத்துக்கு அவர் புறப்பட்டு போறாரு. போற வழியில அவர்கள் ஆரான் மட்டும் வந்த போது அங்கே இருந்து விட்டார்கள். ஆரான் வரைக்கும், ஆரான்ங்கிறது இடையில வந்த ஒரு ஊரு, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஊர். அந்த ஊரின் செழுமையை பார்த்த உடனே அங்கேயே அவர் என்ன பண்ணிட்டாரு? தங்கிட்டாரு. சரியா? அவர் எதுக்கு புறப்பட்டாரு? கானானுக்கு போறதுக்கு புறப்பட்டாரு. ஆனா பாதி வழியிலே ஆரான்லே அவர் என்ன பண்ணாரு? தங்கிட்டாரு. அதுக்கு அடுத்த வசனத்தை படிச்சிட்டீங்கன்னா, தேராகு ஆயுசு நாட்கள் இருநூத்தி அஞ்சு, தேராகு ஆரானில் மரித்தார், முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பன்னெண்டாவது வசனத்துல கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்படுன்னு சொல்றாரு. இப்ப இதுல நம்ம விசேஷமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இங்க நம்ம இந்த வசனத்தை அப்படியே படிச்சோம்னா ஆபிரகாம் கூட வராரு, ஆபிரகாம் இறந்த அப்புறம் கூப்பிடுற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம கூர்ந்து இந்த வசனங்களை படிச்சோம்னா நாலாவது வசனத்தை நீங்க படிக்கும்போது ஆபிரகாமுக்கு அந்த ஆரானை விட்டு புறப்படும் போது எழுபத்தைந்து வயதுன்னு போட்டிருக்கு. ஆபிரகாமுக்கு எத்தனை வயசு? எழுபத்தைந்து வயது. அதே வசனம் அந்த பதினோராம் அதிகாரத்துல இருபத்தாறாம் வசனம் எடுத்து படிச்சீங்கன்னா, தேராகு எழுபது வயதான போது ஆபிரகாமை பெற்றார். அப்ப தேராகுக்கு எழுபது வயசு இருக்கும்போது ஆபிரகாமுக்கு ஒரு வயசு, ரைட்டா? இப்ப ஆபிரகாமுக்கு எத்தனை வயசு? எழுபத்தஞ்சு. ஆரானை விட்டு கிளம்பும் போது அவருக்கு எழுபது எழுபத்தஞ்சு வயசு. அப்போ எழுபது பிளஸ் எழுபத்தஞ்சு, அப்ப நூத்தி நாற்பத்தஞ்சு வயதாக தேராகுக்கு இருக்கும் பொழுது அவர் ஆரானை விட்டு புறப்படுறாரு. தேராகு எத்தனை வயசுல இறந்தாரு? இருபத்தி முப்பத்தி ரெண்டாம் வசனம், இருநூத்தி அஞ்சு வயசுல இறக்குறாரு. அப்போ ஆபிரகாம் தேராகை விட்டு வந்த அப்புறம் அறுபது வருடம் ஆரான்ல குடியிருக்கிறார்.
எல்லாருக்கும் அழைப்பு அழைப்பே கொடுக்கல, ஆனாலும் நான் ஒட்டிட்டு வரேன். ஒட்டிட்டு வந்தா ஒழுங்கா வரணும்ல. பாதியில என்ன பண்றாரு அவரு? பயங்கர வசதியா கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கிற அந்த இடத்துல அவர் என்ன பண்ணிட்டாரு? வீடு கட்டி தங்கிட்டாரு. ஆனால் ஆபிரகாம் என்ன பண்ணாரு? அங்க இல்ல. அப்பா ஃபர்ஸ்ட் என்ன அழைப்பு வந்தது அவருக்கு? உன் இனத்தையும் உன் தேசத்தையும் விட்டுட்டு வான்னு தான் சொன்னாரு. அதுக்கடுத்து எப்படி அழைப்பு சொல்றாரு? உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டுட்டு வா. ஏன்னா அந்த வீடு கட்டிட்டாருங்கிறது இதே தெரியுது. தகப்பனுடைய வீட்டையும் விட்டுட்டு வான்னு ஒரு தெளிவான ஒரு விஷயம் இங்க கொடுக்கப்படுது. அதை ஏற்றுக்கொண்டு ஆபிரகாம் என்ன பண்றாரு? தகப்பனையும் விட்டுட்டு போறாரு. அப்போ என்ன பண்றாரு? உறவை கட் பண்ணிட்டார். கட் பண்ணிட்டு அவர் போறாரு. அப்போ போகும்போது சிலது நம்ம ஈர மண்ணுல உட்காந்தா மண்ணு ஒட்டிக்கு பாருங்க நம்ம மேல. என்னதான் கட்டினாலும் ஒரு சில மண்ணு ஒட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படிதான் அவர் கூட லோத்து ஓட்டிட்டு வர்றாரு. லோத்து ஓட்டிட்டு வந்துட்டாரு. வந்த அப்புறம் அங்க என்ன நடக்குது? சொத்து பிரச்சனை நடக்குது. சொத்து பிரச்சனை வந்தோடனே சொத்தையும் அங்க கட் பண்ணி விட்டு என்ன பண்றாரு? இவர் மட்டும் போறாரு. இந்த வசனத்தை வாசிங்க. ஆஹ் எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம், சாரி பதினொன்னு, எபிரேயர் பதினொன்னு ஒன்பது பத்து, அந்த ரெண்டு வசனங்களையும் வாசிங்களேன். எபிரேயர் ஒரு நிமிஷம். இந்த வசனம் என்ன சொல்லியிருக்கு? இது ரொம்ப ரொம்ப கவனமா புரிஞ்சு மனசின் ஆழத்துல வச்சு படிக்கணும். விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ண தேசத்திலே பரதேசி போல் சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தார். வீட்டுல குடியிருந்தார்னு போடல, கூடாரங்களில் குடியிருந்தார். அடுத்த வசனத்தை படிங்க. ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான். இவ்வளவுதான் அவரோட மிஷன் ஓவர். அவருக்கான மிஷன் என்ன? நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருகப்படுவேன்னு சொல்லிட்டாரு. நீ கிளம்பி போன்னு தான் சொன்னாரு. போற வழியில நீ பாட்டுக்கு எல்லாம் சுத்தி சேர்த்துக்கிட்டே போன்னு சொல்லல. சொத்து சேர்த்தவங்க எல்லாம் பாதியில என்ன பண்ணாங்க? இறக்கி விடப்பட்டார்கள். லோத்தும் போயிட்டாரு, தேராகும் போயிட்டாரு. கடைசியில ஆபிரகாம் வந்து யார் கூட இருக்கிறாரு? அவர்களோட பிள்ளைகளோட பரதேசி போல கூடாரம் போட்டு இருந்தார். இன்னைக்கு என்ன நினைக்கிறோம் நம்ம? இத்தனை நாள் சம்பாதிக்கிற ஒரு வீடு கட்ட கூட உனக்கு துப்பு இல்லை, உனக்கெல்லாம் உழைக்கவே தெரியல, வாழவே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் நமக்கு வருது. தேவையில்லப்பா எனக்கு, நான் எங்க அஸ்திபாரம் போட்டிருக்கேன்? பரலோகத்துல போட்டிருக்கேன். நீங்க வீடு கட்டினா அந்த வீட்டை தூக்கிட்டா நான் போவேன். எவ்வளவு பெரிய வீடு கட்டினாலும் ஆறு அடி அவ்வளவுதான். எவ்வளவு பெரிய கிங்கா இருந்தாலும் சரி, நீங்க பொலிட்டிஷியனா இருந்தாலும் சினி ஆக்டர், எவ்வளவு பெரிய செலிபிரிட்டியா வேணா இருங்க, ஆனா உங்களுக்கு எவ்வளவு அடி? ஆறு அடிதான். அதனால இந்த பூலோகத்துல சொத்து சேர்த்து வச்சிருக்கிற யாருக்கும் பரலோகத்துக்கு செல்வதற்கு தகுதி இல்லை.
நல்லா தெளிவாக சொல்லிட்டாரு. சொத்துக்கள் மீது உன்னுடைய கவனம் இருந்தால் பரலோகத்துக்கு நீ செல்வதற்கு எந்த விதமான தகுதியும் உனக்கு கிடையாது. ஆனா வாழணும், பூமியில வாழும் போது அடிப்படை தேவை வேணும். ஒரு கூடாரம் இருந்துச்சு இல்ல, அந்த கூடாரத்துல மகிழ்ச்சி இருந்துச்சு இல்ல, அந்த கூடாரத்துல ஆசீர்வாதம் இருந்தது இல்ல, அவர் மட்டும் ஆசீர்வாதம் வரப்படல, அவருடைய தலைமுறையும் ஆசீர்வதிக்கப்பட்டுச்சா இல்லையா? அப்போ கடவுளுடைய நோக்கம் என்ன, அழைப்பின் நோக்கம் என்ன என்பதை சரியாக புரிந்துகிட்டு லோத்து கேட்டாரு, இந்த இடம்லாம் ரொம்ப செழுமையா இருக்குது, எனக்கு கொடுத்து என்ன பண்ணி வச்சுக்கோ, வேணாம். இன்னைக்கு அனந்தம் ஏதாவது கேட்டா நமக்கு எப்படி இருக்கு? நான் இவ்வளவு தூரம் உழைச்சிருக்கேன், நீ மொத்தத்தையும் வந்து வாங்கி போலான் இருக்கியா? அப்படிதான் நமக்கு இருக்கு. எதை எடுத்துட்டு போக போறோம்? எதையுமே எடுத்துட்டு போக போறது கிடையாது. பரமபிதா நமக்காக மிகப்பெரிய பந்தி ஆயத்தம் பண்ணி நம் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண காத்திருக்கிறார். அந்த அபிஷேகத்துக்குள்ள கடந்து நம்ம செல்ல வேண்டுமானால் இந்த உலகீக லௌகீக அத்தனைகளையும் நம்ம உதறி தள்ள வேண்டும். அப்படி உதறி தள்ளி வாழ்றவங்களெல்லாம் பார்த்தா பைத்தியம்னு சொல்லுவாங்க. குழைக்க தெரியாதவன், வாழ தெரியாதவன், எல்லாம் வாழ்ந்து என்ன, எனக்கு பாரு இவ்வளவு பேலன்ஸ் வச்சிருக்கேன், பேங்க் பேலன்ஸ், இத்தனை வீடு கட்டி வச்சிருக்கேன், இத்தனை கார் வச்சிருக்கேன், உனக்கு என்ன இருக்கு சொல்லு அப்படின்னு மதிக்கவே மாட்டோம். யாரெல்லாம் நம்ம மதிக்காம இருக்கிறோமோ அதை பத்தி எல்லாம் கவலை வேண்டாம். கடவுள் என்ன பண்ணிருக்காருன்னு அடுத்து பார்க்கலாம். இப்ப எதுக்கு விருந்துக்கு யார் அழைக்கப்பட்டாங்கன்னு பார்த்தோம், விருந்தோட நோக்கம் பார்த்தோம், விருந்துக்கு போற தகுதி யாருக்கு இருக்கு? தேராவுக்கு இல்ல, ஆபிரகாமுக்கு தான் இருக்கு. மனுஷீகமா உலகத்தின் மீது நாம் ஆசை வச்சோம்னா அந்த விருந்துக்கு நாம் செல்வதற்கு தகுதியற்றவர்களாக மாறிவிடும். கடைசியாக விருந்துக்கு போனவங்க யாருன்னு பார்க்கலாம். லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம், சாரி இருபத்தி ஓராம் வசனத்தை படிங்க. நீ பட்டணத்தின் தெருக்களிலும் வீதிகளிலும் சீக்கிரமா போய் ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் இங்கே கூட்டிக் கொண்டு வா. இங்கேயும் என்ன பண்ணாரு? வானதான் இன்விடேஷன். எங்க போய் கூட்ட சொல்றாரு? ரோடு ஓரங்கள்ல ஏழையா இருக்கிறவங்க, குருடர்கள், சப்பானியர்கள், இன்னைக்கு சமுதாயத்தால் ஒரு ஸ்டேட்டஸ் இல்லைன்னு ஒதுக்கப்பட்டவர்கள், உண்மையான ஆண்டவரை ஏத்துக்கிட்டு இந்த உலகம்லாம் வேணாம், இந்த கடவுளுக்காக உண்மையை உத்தமமா ஜீவிக்கிறேன்னு சொல்றவங்க எல்லாம் போய் கூட்டு வர சொல்றாரு. சோ அந்த பந்திக்கு வர தகுதியானவர்கள் இல்ல அந்த விருந்தில் கலந்து கொண்ட முதல் யாருன்னா கடவுளை உண்மையா ஏற்றுக்கொண்டு எந்த ஆடம்பரமும் இல்லாமல் எந்த விளம்பரமும் இல்லாமல் ஒரு தெரு மூலையில ஒரு ரோட்டு ஓரத்துல வசிக்கிற அத்தனை பேரையும் அங்க என்ன பண்ணாரு? பந்திக்கு அவர் கூட்டு வந்தார். அடுத்தது படிங்க. இன்னும் இடம் இருக்குதுன்னு சொல்றாங்க. அடுத்து என்ன நடக்குது பாருங்க.
அடுத்து என்ன பண்றாரு? நீ போ. இப்ப யூத மக்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்தாச்சு, அவங்க வரல. ஆனா யூத மக்கள்லயும் உண்மையும் உத்தமமா இருக்கிறவங்கள கூட்டு வந்தாச்சு, இன்னும் இடம் இருக்கு. இப்ப என்ன பண்ணு, இந்த யூதேய தேசத்தை விட்டு வெளில போ, ஹைவேஸ்க்கு போ, வெளி வெளில போ. வெளில போயிட்டு அங்க இருக்கிறவங்கள நீ கூப்பிடு, வருந்தி கூப்பிடு, அவங்கள கூட்டு வா, மீண்டும் இந்த இடம் ஃபுல்லா நிறையும்படி கூட்டுவான்னு சொல்றாரு. இப்ப நம்ம கிறிஸ்தவர்கள்லாம் தேவாலயத்துக்கு வந்துட்டோம். நம்ம எல்லாம் கிறிஸ்தவர்கள், தேவாலயத்துக்கு நம்ம ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ள வந்தாச்சு. இதுல வந்தவங்க எல்லாம் கொஞ்சம் பேரை தான் செலக்ட் பண்ணிருக்கிறாரு. இன்னும் ஆலயத்துல நிறைய இடம் காலியா இருக்கு. சோ இதை நிறைக்க என்ன பண்ணலாம்? ஆலயத்துக்கு வெளில போ. கிறிஸ்தவர்களாய் வாழாமல் கிறிஸ்துவை உண்மையும் உத்தமமாய் தன் இருதயத்தில் வைத்து கிறிஸ்துவின் வசனங்கள் படி வாழ்கிற எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கூட்டுவாங்க. நான் கிறிஸ்தவனா ஞானஸ்தானம் எடுத்துட்டா மட்டும் நானு பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. ஆண்டவருடைய வார்த்தைகளின் படி வாழ்கிற மக்களை கண்டுபிடிச்சு கூட்டுவான்ற. அவங்கள போய் என்ன பண்ணிட்டாங்க? கூட்டு வந்துட்டாங்க. அப்போ கடவுள் ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணிட்டாரு. பந்திக்கு வரமாட்டேன்ட்டாங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு? நான் விருந்து ஏற்பாடு பண்ணிட்டேன், அந்த விரும்ப நான் என்ன பண்ண விரும்பல, வேஸ்ட் பண்ண விரும்பல. அது அவ்வளவு ஹோலியான ஒரு பேங்க், அதை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். யார் தகுதியானவர்களோ அவர்களை நான் அழைப்பித்து அந்த விருந்தை நான் கொடுப்பேன் என்று அவர் அழைக்கப்பட்டிருந்த மனிதரில் ஒருவராகிலும் என் விருந்தை ருசிப்பதில்லை என்று உங்களுக்கு சொல்கிறேன். அழைக்கப்பட்டவங்க எல்லாரும் நம்ம விருந்தை ருசிக்கவே மாட்டோம். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மட்டும்தான் ருசிப்பாங்க. ஆமென். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள் அநேகமா இருக்கலாம், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வெகு சிலரே. அது தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமா நம்ம இருக்கிறோமா? ஆபிரகாம அவர் அழைத்தார், தேராக அவர் கூட வந்தார், லோத்து அவர் கூட வந்தாரு, ஆகார் கூட அவங்க கூட வந்தாங்க. சில நேரங்கள்ல நம்மளோட உறவுகளை கடவுள் கட் பண்ணி விடுவார். நமக்கு ரொம்ப அழுகையா வருத்தமா இருக்கும், ஏன்டா கட் பண்ணாருன்னு. ஆனா கடவுளுக்கு தெரியும், நீ என் விருந்துக்கு வரணும்னா இந்த உறவோட நீ ஒட்டி இருந்தா வர முடியாது. அதை கட் பண்ணி விட்டாரு. தன் தகப்பன் தான் தேராகு, மண்ணாசை இருந்தது, பொருள் மேல ஆசை இருந்தது, கட் பண்ணி விட்டாரு. லோத்து கூட பிறந்தவன் தான், அவனையும் கட் பண்ணி விட்டாரு. ஆகார் மனைவி, மனைவியும் கட் பண்ணி விட்டாரா? ஏன் கட் பண்ணி விட்டாரு? அவருக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, உனக்கு நான் ஒரு சந்ததியை கொடுப்பேன், கடல் மண்ணை கூட எண்ணலாம், ஆகாயத்த நட்சத்திரங்களை கூட எண்ணலாம், ஆனா ஒரு சந்ததியை எண்ண முடியாத அளவுக்கு கொடுப்பேன்னு சொன்னாரு. ஆனா அவர் என்ன பண்ணாரு? அதுல விழுந்து போயிட்டாரு. அதுக்கிடையில என்ன பண்றாங்க, அவர் மனைவி அவரை கன்வின்ஸ் பண்ணி ஆகார் என்ன பண்றாங்க, சேர்த்து வைக்கிறாங்க. சோ கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனதால ஆகாரை அவர் வலுக்கட்டாயமாக சேர்த்து கொண்டால் அந்த சந்ததி என்ன பண்ணாரு, கட் பண்ணி விடுவாரு. பிரியமானவர்களே, நம்மோட ஒட்டி இருக்க உறவுகள் நமக்கு தகுதி இல்லைன்னா அதை கட் பண்ணி விடுவார். அதுக்காக நம்ம வருத்தப்படக்கூடாது. கர்த்தர் நம்ம அழகா தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவர் தேர்ந்தெடுத்தவங்க எங்கேயும் கெட்டு போக விடாம நித்திய ஜீவனை கொண்டு போய் சேர்த்துவாருங்கிற ஒரு மன நம்பிக்கைக்குள்ள வாங்க. இது போயிடுச்சே, இந்த வீடு போயிடுச்சே வருத்தப்படாதீங்க. நமக்கான மிகப்பெரிய விருந்து எங்க இருக்கு? உன்னதமானவர் நமக்கு ஒரு பரம விருந்தை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த விரும்புல பங்கு கொள்ள எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா?
கண்டிப்பா நம்ம அங்க போய் முகமுகமா ஒவ்வொருத்தவங்களும் தரிசிப்போமா? அந்த நன்னம்பிக்கை நமக்கு வேணும். இந்த உலக பிரகாரமா நம்ம வாழும்பொழுது பைத்தியங்கள் பைத்தியங்களை தேர்ந்தெடுத்துக்கணும். பலவீனரை பலவான்களை வெட்கப்படுத்தவே பலவீனரை தேவன் தெரிந்து கொண்டாரே, ஞானவான்களை பைத்தியமாக்கவே பைத்தியங்களை தேவன் தெரிந்து கொண்டாரே. நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரனா இருக்கிறாரு நான் சந்தோஷமா இருக்கேன். என்ன நீ பைத்தியம்னு சொல்லு, வாழ தெரியலன்னு சொல்லு, பொழைக்க தெரியலன்னு சொல்லு, பரவாயில்ல. கர்த்தருக்குள் நான் வாழ்கிறேன் என்பது மட்டுமே எனக்கு முக்கியம். அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த பூரணத்தை நான் அடைய முடியும். இந்த உலகத்துல நான் எதை வேணா சம்பாதிக்கலாம், ஆஸ்தியை சம்பாதிக்கலாம், பேரை சம்பாதிக்கலாம், பதவியை சம்பாதிக்கலாம், மனிதர்களை சம்பாதிக்கலாம். யாரும் நம்ம கூட வர மாட்டாங்க. நம்ம சம்பாதித்த அத்தனை மனிதர்களும் ஒரு கிரிக்கெட்ல வந்து ஒரு சிக்ஸர் அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம்? கை தட்டுவோம். அவர் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கை தட்டின அத்தனை பேர் கூட நிற்பாங்களா? இருக்க மாட்டாங்க. சோ நமக்கு கை தட்டுகிறவர்களும் நம்மளை தூக்கி விடுகிற ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஆனா நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது, நம்ம வேதனையில இருக்கும்போது, நம்ம தனிமையில இருக்கும்போது நமக்கு ஆறுதலா இருக்கிறவர் தேவன் மட்டும். அவருடைய கரத்தை நாம் கெட்டியாக பிடிச்சுக்கணும். எப்படி நம்ம பகத்சிங்க கையை ஒருத்தர் பிடிச்சுக்கிட்டு நீங்க ஊழியத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டாரோ, இப்ப ஆண்டவர் உங்க கையை பிடிக்கிறார். நீங்க எல்லாரும் என் பந்திக்கு வாங்க, உங்களுக்காக நான் விருந்தை ஏற்படுத்தி இருக்கேன். இந்த உலக வாழ்க்கையை விட்டுருங்க, இதெல்லாம் மாயை, கொஞ்ச நாள் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு பாருங்க, அந்த காலத்துல இந்த சினி ஆக்டர்ஸ் எல்லாம் தேடி தேடி பார்த்தாலும் எங்க இருக்காங்கன்னு தெரியாது. அந்த புகழ் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அந்த புகழ் அடுத்தவங்களுக்கு போயிடும். கிரிக்கெட்டவே எடுத்துக்கோங்க, ஒரு நாள் சச்சினை கொண்டாடுறோம், அதுக்கப்புறம் ஒருத்தரை கொண்டாடுறோம், அதுக்கப்புறம் கொண்டாடுறோம், இப்படி கொண்டாடிட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் நாம் கர்த்தரை கரம் பற்றினால் நம் வாழ்க்கை என்னைக்குமே ஒரு பெரிய விருந்துல கொண்டாடப்படும் ஒரு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பாஸ்போர்ட் நம்ம கையில கர்த்தர் கொடுத்த ரட்சிப்புங்கிற பாஸ்போர்ட் அதுல கையில வச்சுட்டு இருக்கும்போது எங்க தேசம் கடந்து பரலோகத்துக்கு நாம் டிராவல் பண்ணுவதற்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிறார். இந்த நாளிலும் கடவுள் நமக்காக ஏற்பட்டிருக்கிற அந்த விருந்தை நாம் அங்கீகரிக்க வேண்டும். அதில் கலந்து கொள்ள நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த விருந்திலே கலந்து கொண்டு நித்திய ஆனந்தத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற இந்த வார்த்தைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார். இறுதியாக ஒரு சின்ன குட்டி கதை சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு மடாலயம் இருந்தது. அவங்க குட்டி பையன் போய் அந்த மடாலயத்துல சேர்ந்தான். அந்த குட்டி பையன் அந்த மடாலயத்திலே இருந்து இருந்து அப்படியே வளர்றான். அவனோட ஒரு பழக்கம் என்னன்னா, காலையில எழுந்திரிச்சா அந்த மடாலயத்தை ஒரு பெல் அடிப்பான், சாயங்காலமும் ஒரு பெல் அடிப்பான். அதுதான் அவனுடைய மிகப்பெரிய பணி. அவர் அந்த பணிகளை எல்லாத்தையும் நேர்த்தியா செஞ்சதால ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் அவர் குருவாயிட்டார். குருவானாலும் காலையில பெல் அடிப்பார், ஈவினிங் பெல் அடிப்பார். சில காலம் சென்ற அப்புறம் அவர் இறந்துட்டார். அவர் இறந்த அப்புறமும் காலையில பெல் அடித்தது. உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். சாயங்காலமும் பெல் அடித்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் தன்னுடைய பணியை நேர்த்தியாக செய்தார். தனக்கு பிறகு அந்த பணியை செய்வதற்கு ஒரு ஆத்துமாவை அங்கே விட்டு சென்றார். நாமும் நம்முடைய பணியை முடிப்பதற்கு முன்பாக ஆத்தும அறுவடைக்கு விட்டு செல்லணும். இப்ப நான் வந்து ரட்சிக்கப்பட்டேன், இல்ல கடவுளை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னா, அம்மா அப்பா நம்ம பிரேயர் பண்றோம், சர்ச்சுக்கு போறோம். ஜஸ்டின் பிரபாகரன் ஒரு ஊழியக்காரர். அவருடைய ஊழியங்கள் ஏதோ ஒரு மூலையில டச் பண்ணிருக்கு. எந்த நேரத்திலும் ஒரு வசனத்தை படிக்கும் போதோ வாழ்க்கை வாழும் போதோ அந்த ஜஸ்டின் பிரபாகரன் ஒருவர் என்னுடைய ஆத்துமாவை அறுவடை செஞ்சுட்டு போயிட்டார்.
நான் எத்தனை ஆத்துமாக்களை அறுவடை செய்ய போகிறேன் என்ற ஒரு கேள்வியோடு இந்த வசனங்களையும் இந்த வார்த்தைகளையும் கர்த்தருடைய நாமத்துக்கு என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.